பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் படுகொலை செய்யப்பட்டதை அடுத்து நீளம் பண்பாட்டு மையம் சார்பில் சென்னை எழும்பூரில் நடைபெற்ற நினைவேந்தல் பேரணியில் புதிய புரட்சிக் கழகம் பங்கேற்பு பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் படுகொலை செய்யப்பட்டதற்கு தமிழகத்தில் பல்வேறு கட்சியினர் தங்களுடைய கண்டனங்களை தெரிவித்து வருகின்றனர் இதன் ஒரு பகுதியாக நீளம் பண்பாட்டு இயக்கம் சார்பில் ப ரஞ்சித் தலைமையில் சென்னை எழும்பூரில் பேரணி நடத்த திட்டமிட்டு பல்வேறு கட்சிகளுக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டது இதையடுத்து புதிய புரட்சிக் கழகத்தின் நிறுவன தலைவர் டாக்டர் ஒ இ சங்கர் புரட்சியாளர் பாபா சாஹிப் அம்பேத்கர் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்திய பின்பு புதிய புரட்சிக் கழகத்தின் நிறுவன தலைவர் ஒ இ சங்கர் தலைமையில் தொண்டர்கள் புடைசூழ சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்ட கார்களில் சுமார் அறுநூறுக்கும் மேற்பட்டோர் அணிவகுத்து சென்று சென்னையில் நடைபெற்ற பேரணியில் கலந்து கொண்டு திமுக அரசை கண்டித்தும் உடனடியாக சிபிஐ விசாரணை வேண்டும் என்று புதிய புரட்சிக் கழகத்தின் கொடிகளை கையில் ஏந்தியவாறு தங்களுடைய கோஷங்களை எழுப்பி கண்டனங்களை தெரிவித்தனர் புதிய புரட்சிக் கழகத்தின் மாநில மாவட்ட ஒன்றிய நகர கிளை நிர்வாகிகள் ஏராளமானோர் பெரும் திரளாக கலந்து கொண்டனர் நடந்து வருகின்ற கட்சியின் மாநில தலைவர் பாசத்துக்குரிய அண்ணன் கோவை மூத்த படையல் தளபதியாக இன்று இந்த சமுதாய மக்களுக்கு பணியாற்றிய அண்ணன் படுகொலையில் நீதி இன்றைக்கு அண்ணன் தலைமையில் இன்றைக்கு பேரணி நடைபெற்றது புதிய பேரணியில் கழகத்தின் நிர்வாகிகள் மாநில நிர்வாகிகள் மாவட்ட நிர்வாகிகள் ஒன்று எல்லாம் கலந்து கொண்டு எங்களுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்தினோம் இன்றைக்கு நடந்திருக்கின்ற இந்த படுகொலை அதை தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட ஒரு விடுதலைக்கு ஒரு தலைவராக தமிழ்நாட்டில் புறப்பட்டால் அதாவது பூவை மூர்த்தியுடைய காலம் தொட்டு இன்று வரை இந்த சமுதாய மக்களுக்கு அனுமதிதான் நடந்து கொண்டிருக்கிறது முதலாவது பூவை மூர்த்தியாரை அடக்குமுறை செய்து கொலை செய்தார்கள் பிறகு நம்முடைய மாவீரன் அண்ணன் அவர்களை கொலை செய்திருக்கின்றார்கள் யாரு செய்வது இந்த நாட்டில் சகஜமாக இருக்கின்றது அதற்காகத்தான் நீதி வேண்டும் சிபிஐ அமைக்க வேண்டும் என்று இன்றைக்கு நாங்கள் பேரணி நடத்திருக்கின்றோம் அந்த பேரணி இந்த தமிழக அரசு செய்து பார்த்து நடவடிக்கை எடுக்கவில்லை என்று சொன்னால் இந்த பேரணி இல்லாமல் தமிழ்நாடு முழுக்க மிகப்பெரிய அளவில் போராட்டம் பிடிக்கும் என்பதை சொல்ல நாங்கள் கடமைப்பட்டிருக்கின்றோம் இதற்காக என்று சொன்னால் அண்ணன் ஆம்சான் அவர்கள் அப்பாவி தமிழ் மக்களுக்காக வாழ்ந்தவர் இதுவரையில் அவர் ரவுடி என்று யாராலும் சித்தரிக்கப்படவில்லை ஆனால் அவர் மறைவுக்கு பிறகு இன்றைக்கு ரவுடியாக சித்தரிக்கப்படுகின்றார்கள் ஆனால் அதை புதிய புரட்சிகாரத்தின் சார்பாக நான் மறுக்கிறேன் இன்றைக்கு கூட என் மீது கூட பல வழக்கு என்று போலீசால் சித்தரிக்கப்படுகின்றார்கள் எப்படி தலித்து தலைவர்கள் யாராவது ஒருவர் வளர்ந்தால் அவரை ரவுடியாக